ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் story தான் சொல்ல போகிறேன். அதாவது ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் ஒன்று, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்கிறார் பிள்ளைங்களா. அவர் தான் நம்மளை உருவாக்குனார். அவருக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நாம தான் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம யார் உருவாக்குனா, அதாவது நம்ம உலக பிரகாரமாக இருக்கிற பெத்த தாய் தகப்பனே நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக வெறுக்கிற அளவுக்கு அவங்களால தான் நம்ம உலகத்துக்கு வந்தோன்றதை மறந்துடுறோம். அதை காட்டிலும் இந்த உலகத்தையே சிருஷ்டித்த மனுஷனை நாம் சுத்தமாக மறந்துட்டு நம் கால் போன போக்கில் போயிட்டுருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா அதை நம்ம பெருசாக பேசுவோம் பிள்ளைங்களா. அப்படி தான் பாரு, ஒரு பிள்ளை என்ன பண்ணான் தெரியுமா? அப்பாப்பா நான் அழகான ஒரு குட்டி போட் செய்ய போகிறேன்ப்பா அப்படின்னார். அவங்க அப்பா அதுக்கு தேவையான சார்ட்டு ஸ்கெட்சு எல்லாம் அந்த போட் செய்யறதுக்கானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தார் பிள்ளைங்களா. அதை அவன் நேர்த்தியாக அழகாக ஒரு போட் செய்து அதுக்கு பட்டர்ஃப்ளைன்னு பேர் வச்சான். அந்த போட்டை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், எவ்வளோ அழகாக செய்திருக்கோம்ல நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணா, அந்த போட்டில் ஒரு கயிறு கட்டி அதை அந்த ஆத்தோரமாக தண்ணியில் விட்டு விட்டு விளையாடிட்டு இருந்தான் பிள்ளைங்களா. திடீர்னு அந்த போட்டு போக ஆரம்பிச்சுது. ரொம்ப இவன் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி அந்த கயிறை இழுக்க பார்க்குறான். வேக வேகமாக வேக வேகமாக போயிடு. கடைசியில் அந்த போட்டு தண்ணிக்குள்ளே வேகமாகவே அடிச்சுட்டு போயிடுச்சு பிள்ளைங்களா. இவனுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறான், அப்பா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசையாக செய்த பட்டர்ஃப்ளைன்னு பேர் வச்சேன், அந்த போட்டு ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சுப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவங்க அப்பா, சரிப்பா இதுக்காக நீ கவலைப்படாத, நாம் இன்னொரு போட்டு செய்யலாம், அதை நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். ஒரு தரம் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கடைக்கு போனாங்க. அந்த கடையில் போகிறப்ப பார்த்தா அவனுக்கு ஒரே ஷாக். என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு கண்ணாடி ரூமில் இவனோட போட்டை அழகாக வச்சுருக்காங்க. அப்போ பார்த்தா, டேடி டேடி நான் பண்ண போட்டு டேடி, இது இது என்னுடைய இது, இது எப்படி இதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர்கிட்ட போய் கேட்டானா. இது என்னுடைய போட், நான் என் கையால் செய்து அதுக்கு பட்டர்ஃப்ளைன்னு வச்சேன், அது தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, இதை நான் முந்நூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னாங்களாம். இவனுக்கு ஒரே கஷ்டமாயிடுச்சு. ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தன் அந்த முந்நூறு ரூபாய் பணத்துக்காக அவன் கடுமையாக உழைச்சி அந்த முந்நூறு ரூபாய் கொடுத்து அந்த போட்டை மீட்டானான். அவன் புதுசாக வாங்கியிருந்தா கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான். ஆனால் அவனால் செய்யப்பட்ட அந்த போட் தனக்கே கிடைக்கிறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? பாரு பிள்ளைங்களா, ஒரு சாதாரண உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம இவ்வளோ சந்தோஷப்படுறோமே. என்னை தே உருவாக்கினவர், என்னை உருவாக்கி இந்த உலகத்தில் விட்டவர், இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவர், அவரு நான் அவரு தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டார். நாம் எப்படி இருக்கணும்ல? பாய் குட்டி.